இந்த உதயகிரி தேடி என்ன நாடு இந்த வருபவன் யாரோ? ஓய், இந்த வருபவன் யாரோ? உதயகிரி தேடி என்ன நாடு இந்த வருபவன் யாரோ? அந்த மரியாதையை வந்து எல்லாமே நம்மளுடைய அனுமதி இல்லாமல் இந்த உதயகிரி பட்டணத்திற்கு எவனோ ஒருவன் வருகிறான் என்றால் அந்த தேவடியா பையனா இருக்குமா?
ஆ ஆமா. ஆ யார் இருக்கும் தெரியலையே.
யாரு? இந்த நாராயணகரம் வந்து நம்மளை கண்டுபிடிச்சு வந்திருப்பானோ?
ஆ ஆ கொல்ல வந்துருப்பானோ தெரியல, யாருன்னு பார்த்துட்டு வாங்க.
டேய், யாரா இது?
ஆ நான் தான் கண்டாசுரன்.
எந்த பெருசு?
கண்டாசுரன்.
உதயகிரி.
நம்ம வேலை முடியலன்னா இங்கே தான் வரணும்.
நைஸா இருக்கணும், வளைஞ்சு கொடுக்கணும்.
நெய்ஸாக போயிட்டு சைஸாக கழிட்டு வந்துடணும். ஆ வளைஞ்சு விடு, வளைஞ்சு வளைஞ்சு போய் தான்.
ஏய், இருந்தாலும் அவர் காசிபரி குலத்திலே பிறந்தவர்.
ஆ ஆமாம்மா ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்மா.
அசுராதி குலம், சூரிய பரம்பரை, சூரிய குலம், சூரிய குலத்திலே பிறந்தவர். ஆனா சொல்லுங்க
நான் போய் சொல்லிட்டு வரட்டா, நீ வந்துக்கிறேன்னு. ஆ மகாராஜா, உன்னை தேடி நாரத மகாமுனிவர் வந்திருக்கிறார்.
இந்த நாராயணன் என்பவன் யாரே? எந்த நாடி வந்திருக்கின்றான்?
ஆ
அந்த செய்தியை கூறு.
ஐயா சுவாமி, டேய் மடங்க,
ஆ அடிக்கிறான் போலப்பா சாமி.
கீழே விழுந்துக்கிட்டா நல்லது.
ஆ நம்ம வேலை முடியணும்ல.
கீழே கீழே விழுந்துதான் காலை பிடிக்கணும், காலை பிடிச்சி வாயில் வச்சுக்கணும்.
ஆ அதானே.
சதசாருளமையா சதசாருளமையா சுரேந்திரனே. ஆதரவிந்தங்கள் ஆதரவாகவே, ஆதரவிந்தங்கள் ஆதரவாகவே
ஏய் நிப்பாட்டு.
ஐயா. ஐயா சுவாமி, ஒரு பாதத்தை பணிந்திருக்கிற சுவாமி.
ஏண்டா நம்மளை எதிர்த்து வந்தால் யமபதி செத்து விடுவேன்.
ஆ ஆ ஆமாம்மா, விழுந்து விட்டான்.
நம்ம பாதத்தில் வந்து விழுந்து விட்டான். இந்த நாரதன் வந்தான் என்றால் தசரோதி குலத்துமே ஆழ்கிறது யாரால?
ஏன் யாரால?
இந்த நாரணன் என்ற ஒரு வார்த்தையினால் தான்.
ஆமா.
ஏய் ஏன் ஏன் வந்தாய்?
அவன் பேர் என்ன சொல்றதுல?
எத்தனை தேடி உதவி நாடி ஏன் ஏன் வந்தாய்? ஏன் ஏன் வந்தாய்? எத்தனை தேடி உதவி நாடி ஏன் ஏன் வந்தாய்? அந்த தேடி அவன் ஜெயமாகவே. ஏய்
ஐயா ஐயா,
ஏ நாரதா, ஓடோடி வந்து என் பாதத்தை விழுந்ததனாலே உன்னை விட்டு விடுவேன் நினைக்காத.
ஆமா
என்னை தேடி உதயகிரி நாடி வந்திருக்கின்றாயே, ஏன் வந்தாய்?
சுவாமி. ஐயா, ஞானத்திலே பார்த்தேன், ஞானத்திலே அறிந்தேன்.
என்ன விஷயம்? அறிந்தாய்.
ஈரேழு பதினாறு உலகத்தையும் சுற்றி வருகின்ற போது பார்த்தா ஞானத்திலே பார்த்தேன்.
ஓ வார்த்தை
ஆனால் நீங்க பிறந்தது எப்படி பிறந்தீர், எப்படி வளர்ந்தீர், எத்தனை பேர் பிறந்தீர், எப்படி வாழ்கிறீர் என்று சொல்லி எனக்கு தெரியும்.
வளர்ந்தி. சரி, பார்த்தால் ஓ
ஞானத்திலே பார்த்தால் அக்காலத்தில் விஷ்ணுவாக தோற்றப்பட்டது பாராபிரபஞ்ச உலகம்.
ஆ
இந்த விஷ்ணுவாக தோற்றப்பட்டு விஷ்ணுவாகப்பட்டவர் அசுராதி குலத்தை அழிக்க வேண்டும், சூரிய குலத்தை அழிக்க வேண்டும் அப்படி என்று அசுராதி குலம் அழிய வேண்டும் என்று சொல்லி சரவண பொய்யில ஆறு பொறிகளாக சிவபெருமான் நெற்றிக்கண்ணினால் ஆறு பொறியாக விழுந்து ஆறு பொறிகளும் ஆறு குழந்தையாக பிறந்து ஆறு குழந்தை சத்தியாகளை ஒன்றாக சேர்த்து ஆறு முகம் பன்னிரண்டு கையோடு ஒரு வேலாயுதம் பிறந்து அசுராதி குலமெல்லாம் அழிக்க வேண்டும் என்று பிறந்தார்.
அழிக்க வேண்டும் சொல்லி விழுந்தி திறந்தி
அப்போது உன் அண்ணன்மார்கள் சூரப சூரன், சூரபத்மன், பானுகோபன், சிங்கமுகன், தரணியன் இப்படி எல்லாவற்ற பேர்களும் முருகனுக்கு அடிமையாகி போய்விட்டார்கள்.
ஓ சிங்கமுகன் ஆ ஓ
நீங்கள் பார்த்தா சின்ன பிள்ளைங்க முருகன் வேலுக்காக பயந்து உதயகிரி சூரியன் உதவி உதயகிரி உதயகிரியில மறைந்தீர்.
ஆமாம் வயந்தி உதயகிரி
அப்ப சின்ன குழந்தை. இப்படி ஒரு பராக்கிரம் என்ன, வீரம் என்ன, திறமை என்ன, ஒரு கீர்த்தி என்ன, அப்பேற்பட்ட பெரிய பிள்ளையா இருந்து அந்த முருகனை சின்ன பையன் குச்சிவேல் பிடித்தவன் கோமல ஆண்டி அவனுக்கு எனக்கு பிடிக்கிறதே இல்லை.
வீரமென்னே ஓ இறந்தி ஓ சரி
அவன் எனக்கு பகையா இருக்கிறான். ஒரு சின்ன மாம்பழம் சின்ன மாங்கனிக்காக என்மேல் கோபித்து மயிலமலை சென்றிருக்கிறான். அவனுக்கு எனக்கு சரியான விரோதம்.
சரி.
அவனை நீ கொல்ல வேண்டும், அவனை நீ கொல்லணும்.
சின்ன ஒரு மாங்கனிக்காக என் மேல் கோபித்து, தந்தை மேல் கோபித்து சின்ன ஒரு மாங்கனிக்காக நாரதன் வந்தால் அவனை விடமாட்டேன்னு சொல்லி சபதம் மாதிரி கூறியிருக்கான்.
கோபித்து ஓ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
அவன் என்னை கொல்லும் போது இருக்குது. இனிதான் உன் கையினால அந்த மயில் மேல இருக்கப்பட்டவன் வேலை சாவறதுக்கு விதி இருக்குது.
ஓ ஏ பாட்டு ஏ
அதனால ஞானத்திலே பார்த்தேன், நீ உதவியில் இருக்கிற உன்னுடைய தம்பி ஒருவர் இருக்கா தெரியுமா?
எனக்கு தம்பியா?
ஆ
ஆமா,
தம்பி இருக்கின்றானா?
ஐயோ, உடன் பிறந்தவர்கள்.
உனக்கு தம்பி இருக்கிறான் இருக்கிறான்.
எங்கே எங்கே இருக்கின்றான்? எங்கே இருக்கின்றான்? நான் தன்னந்தனியாக ஒண்டியாக இருக்கிறேன் என்று சொல்லி தடங்கிக் கொண்டிருந்தேன்.
ஆமா
என் தம்பி இருக்கிறான் என்று சொல்கிறாயே, எங்கே இருக்கின்றான்?
இந்த தம்பி கார்கோடகாசுரன் உன்னை போல உருவம், உன்னை போல திறமை, உன்னை போல கீர்த்தி, உன்னை போல பலசாலி.
ஏ ஏ உருவம் ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ சரி.
அஸ்தகிரி சூரிய பகவான் அமர்வது அஸ்தகிரி மேற்கு தீவில மராபர தனியில ஒரு வாழ்ந்திருக்கிறான்.
ஏ
அண்ணன் இல்ல, தம்பி இல்ல, தாய் இல்ல, தந்தை இல்ல, பெற்றோர் உற்றோர் யாரும் கிடையாது என்று சொல்லி தனித்து வாழ்ந்திருக்கிற ஒரு மராபர தனியில அஸ்தகிரியில என் அண்ணன் இல்லைன்னு சொல்லி ஒரு தம்பி இருக்கிறான்.
ஏ ஏ ஏ கிடையாது என்று சொல்லி ஏ ஏ ஏ ஏ
அவனை எதிர்கொண்டு அண்ணன் இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து மயிலமலை சென்று முருகனை கொல்லணும்.
ஏ சேர்ந்து ஏ ஏ முடியாது.
ஆனால் முருகனை சதுசாரமாக கொல்ல முடியாது. ஆறு முகம் பனிரெண்டு கையோடு பிறந்தவன்.
ஆமா. ஏ
அவனை தாய் வயிற்றில் பிறக்கல, தீப்பொறியால் பிறந்தவன்.
ஏ சரி.
அவனை கொல்ல வேண்டும். ஆனால் கைலமலை சென்று மாலும் மையனும் காணாத ரெண்டாயிரம் பதினோரு நேத்திரம் படைத்த சிவபெருமானிடத்துல தவம் செய்து வர வாங்கணும்.
ஏ சென்று ஏ ஏ ஏ ஏ கைலமலை சென்று தவங்களை செய்து வரங்களை வாங்க வேண்டும்.
வர வாங்கணும்.
வர வாங்க வேண்டும் சொல்கிறாயே, என்னவென்று வர வாங்குவது எப்படி?
எப்பேற்பட்ட வரம்? சாகாத வரம், சாகாத வரம், வேகாத உடல், அஞ்சாத நெஞ்சம், அழியாத செல்வம்.
செல்வம்.
இப்படி நாலு வரத்தை பெற்று யார் ஒருவர் தாய் வயிற்றிலே பிறந்தவர் கையினால சாகில்லாமல் விடைக்கு நீ வரவாங்கணும்.
ஏ ஏ ஏ ஓ ஆமா.
ஆடவர்களிடத்துல சாவில்லாமல் ஒரு தம்பி அதே சக்தியிடத்துல யார் ஒருவர் தாய் வயிற்றிலே பிறந்தவர் பெண் கையிலால் சாவில்லாமல் வருவாங்கணும்.
ஏ ஏ அவங்க சொல்லுங்க. ஏ ஏ
வரத்தை பெற்றுவிட்டால் சத்தியமும் சிவனும் ஒன்றாக சேர்ந்து வரத்தை கொடுத்தால் மாற்ற முடியுமா?
பெற்றுவிட்டால் ஏ ஏ முடியாது.
கண்டன் கார்கோடகன் ஒரு உலகத்திலே கடவுள் என்று நீ வாழ்ந்து காட்டணும்.
ஏ ஏ ஏ அப்படியா?
நான் கண்ணால பார்க்கணும். முருகனை கொல்வது உனக்கு கடமை.
நாரத முனிவரே, நீ சொன்ன வண்ணமே நேராக அஸ்தகிரி சென்று என் தம்பியை துணை கொண்டு கைலமலை சென்று தவங்களை செய்து வரத்தை பெற்று
ஐயா. ஆ ஆ ஆ ஆ ஆ செய்து ஆ உலகத்தில்
இந்த உலகத்தில் மும்மூர்த்தி தேவர்கள் கிடையாது, நானே கடவுள், நானே தெய்வம் அப்படி என்று சொல்லி வாழ வேண்டும், வாழ வேண்டும்.
கிடையாது. ஆமா. ஆ ஆ
ஆனால் தக்க தகுந்த நேரத்தில் வந்து தகுந்த உபதேசத்தை உழைத்தாய்.
ஆ ஆ ஆ
அதற்காக எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் நாரதா என்றால்
திருலோக சஞ்சாரி, திருலோக சஞ்சாரி சொன்னவுடனே வேண்டிய வழிமுறை நான் சொல்றேன்.
ஆமா, என் அருகாமல் கூட நிற்க வேண்டாம்.
ஆகட்டும், வெற்றி உமக்கு.
புறப்படு.
யாருடா கஞ்சினி?
சாப்பிட்டு பருக்குது.
அப்படி கிடையாது.
ஆ
எனக்கு ஒரு தம்பி ஒருத்தர் இருக்கிறான்.
ஆமா.
உடலாம் தெரியுமா?
ஆஹா தெரியாது.
தெரியாது. அதனால வேற கங்கோணம் தம்பியை கூட்டிக் கொண்டு ஈஸ்வரத்தில் சென்று வரத்தை பெற்று இந்த மூலகத்துக்கு நானே கடவுளாக வேண்டும்.
ஆ எங்க போகணும்? ஆ ஆ ஆ ஆ போலாம் வா.
போகலாமா? கூட
மகாராஜா.
ஏய் ஏ சனி முடிச்சவனே, மரியாதையா போய் வேணுண்ட.
இல்லைங்க, நீ போகலான்னு சொன்ன, என்னன்னு தெரியல.
ஆ ஆ
போகும்போது ஒரு கால் முன்னாடி போனா ஒரு கால் பின்னாடியே நிற்குது.
இந்தா உனக்கு அந்த காலை வெட்டி இல்லைம்மா.
ஏ சரி போலாம்.
ஒரு காலை முன்னாடி வச்சா இன்னொரு கால் பின்னாடி தண்டக்கும்.
அப்படியா?
ஆமா,
சரி வா போலாம். மகாராஜா.
சனி முடிச்சவன என்ன சொல்ற?
இல்ல, இப்ப தம்பியை கூட்டிக் கொண்டு ஈசனிடத்துல வரம் வாங்கின்னு மும்மூர்த்திகளை சிறைப்பிடிக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனா மும்மூர்த்திகளை சிறைப்பிடிக்கணும்னா அவங்க கிட்ட சண்டைக்கு போனோம்னா, சண்டைக்கு போகும்போது யாரெல்லாம் சேர்ந்து உன்னை அடிக்க வராங்கன்னு வச்சுக்க, நீ வீரமான ஆளு, நீ ஒதுங்கிக்குவ.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ
நான் அந்த அடி வந்து என் மேல விழுந்துச்சுன்னு வச்சுக்கோ, பட்டாண்டு விழும்.
ஆ ஆ
நான் பட்டுன்னு விழுந்துச்சுன்னு வச்சுக்க, நான் பொட்டுன்னு போயிடுவேன்.
ஆ
நான் என் வீட்டுக்காரிக்கு ஒரே ஆம்படியம். அதனால நான் போய் என் பொண்டாட்டி கேட்டு வரேன்.
இல்லப்பா, இல்லை இரு, இல்லை இரு. உன் பொண்டாட்டிக்கு மற்றவங்களோட எத்தனை பேர் இருக்கிறாங்க?
ஒரே ஆம்படியாங்க, யாருக்கு தெரியும் அவங்க பொண்டாட்டி கேட்பாங்க.
சரி, தக்க முறையில் வந்து எனக்கு சரக தகுந்த புத்தியை உரைத்தாய்.
ஆ ஆ ஆமா.
ஏன்னா எனக்கு ஒரு மனைவி தெரியுமாடா?
ஆ உன் பொண்டாட்டி என்ன பேரு?
ஆமா.
சூப்பர் பேரு உன் பொண்டாட்டி பேரு.
என்ன பேரு? அப்படி இல்லடா, என் மனைவி பேரை வந்து கன்னி வள்ளி.
ஆ என்னது? யோ, கண்ணு வலின்னா மற்றபடி ஹாஸ்பிட்டலுக்கு போத்தானே.
கண்ணு வள்ளி இல்லடா, கன்னி வள்ளி.
ஆ ஆ கன்னி வலி. ஆ சரி.
கன்னிவள்ளி அந்த புறத்தில் இருக்கின்றாள்.
ஆ ஆ ஆ ஆமாமா.
நான் அழைத்தேன் என்று சொல்லி சீக்கிரம் அழைத்து வந்தது உண்டானா? எங்க போனாலும் பொண்டாட்டி போறா சொல்லிட்டு போனோம்.
ஆ ஆகட்டும்.
அதனால சீக்கிரம் போய் கூட்ட விடு.
தக்கு தக்கு.